Welcome to my channel.
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை Friday night part two. Part ஒன்னோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க அந்த லிங்க்ல போய் பாருங்க. வாங்க இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். முழிச்சு பார்த்த மாதவ் ஷாக் ஆனான். தாத்தா, நீங்கள் இங்கே எப்படி வந்தீங்கன்னு கேட்டான் மாதவ். நம்ம இங்கே ரொம்ப நேரம் இருக்க முடியாது, அதனால சீக்கிரம் போலாம் வான்னு சொல்லி கூட்டிட்டு வெளியில வந்தாரு தாத்தா. அப்போ அந்த வீட்டுக்கு வெளியே ஒரு கல்லறை இருந்தது. அந்த கல்லறை உடஞ்சிருந்தத மாதவ் முதல் தடவையா பார்த்தான். அங்க நிக்க வேணாம், சீக்கிரம் கிளம்பி வான்னு தாத்தா சொன்னாரு. வர வழியில மாதவ் தாத்தா கிட்ட நிறைய கேள்வி கேட்டான். ஆனா தாத்தா எதுக்குமே பதில் சொல்லல. கொஞ்ச தூரம் நடந்ததுக்கு அப்புறம் ஒரு ஆசிரமத்தை பார்த்தாங்க. முதல்ல தாத்தா மாதவ் கிட்ட காலை கழுவிட்டு போய் ஆசிரமத்துக்குள்ள உட்காரு, நானும் காலை கழுவிட்டு வந்துடுறேன்னு சொன்னாரு. மாதவ் உள்ள போய் உட்கார்ந்தான். அப்ப காவி ட்ரெஸ் போட்டுட்டு ஒருத்தர் வந்தாரு. நீங்க அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, சாமி இப்ப வந்துருவாருன்னு சொன்னாரு. மாதவ் வெளியில போய் பார்த்தப்போ தாத்தாவை காணோம். அதனால மாதவ் தாத்தாவுக்கு ஃபோன் பண்ணான். அப்ப அவனோட மாமா ஃபோனை அட்டன் பண்ணாரு. என்ன மாமா தாத்தாவோட ஃபோனை நீங்க அட்டன் பண்றீங்க? அங்க மாமா சொல்றீங்க, இவ்வளோ நேரம் அவர் என் கூட தானே இருந்தாரு, என்னடா குடிச்சிட்டு ஒளர்றையான்னு மாமா கேட்டாரு. உன்னை காண்டாக்ட் பண்ண நாங்கள் எவ்வளவோ ட்ரை பண்ணோம், ஆனால் உன் நம்பர் not ரீச்சபிள்லையே இருந்தது, உன்னோட அட்ரஸும் எங்களுக்கு தெரியலன்னு சொன்னாரு மாமா. மாதவுக்கு கொஞ்ச நேரம் எதுவுமே புரியல. அப்புறம் கேட்டான், நான் உங்க கூட அடிக்கடி பேசிட்டு தானே இருக்கேன், அப்ப ஏன் நீங்க சொல்லலன்னு. மாமா சொன்னாரு, நான் உன் கூட பேசியே ஒரு மாசத்துக்கு மேல ஆச்சு. மாதவுக்கு ஒண்ணுமே புரியல. நான் உடனே கிளம்பி ஊருக்கு வரேன்னு சொன்னான். வேணாம், நம்ம குடும்ப சூழ்நிலை உனக்கு தெரியும்ல, ஒரு மாசத்துலயே லீவ் எடுத்துட்டு வந்து வேலையை கெடுத்துக்காதன்னு மாமா சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டாரு. மாதவுக்கு என்ன பண்ணணும்னே தெரியல. சந்தேகப்பட்ட மாதவ் தாத்தாவை பார்க்க ஆசிரமத்துக்கு வெளியே போக ட்ரை பண்ணான். அப்போ வெளியே போகாதேன்னு ஒரு குரல் கேட்டுச்சு. திரும்பி பார்த்தப்போ ஒரு சாமியார் நின்னுட்டு இருந்தாரு. நீ இந்த ஆசிரமத்தை விட்டு வெளியே போனா உனக்கு ஒரு பெரிய ஆபத்து காத்துக்கிட்டு இருக்குன்னு சொன்னாரு சாமியார். அப்போ மாதவ் கேட்டா, என்னை சுத்தி என்ன நடந்துட்டு இருக்கு? என் தாத்தா வெளியே தான் நிக்கிறாரு, ஆனா அவர் இறந்துட்டாருன்னு மாமா சொல்றாரு, எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு.
உங்க தாத்தா இறந்தது உண்மைதான், உன்னை காப்பாத்தினது அவரோட ஆத்மா. அந்த ஆத்மாவால அவன் முன்னாடி அதிக நேரம் தாக்கு பிடிக்க முடியாது. கிடைச்ச நேரத்துல உன்னை காப்பாத்தி இங்கே கொண்டு வந்து விட்டுட்டு அவரு போயிட்டாரு. இதை நம்பாத மாதவ், இல்ல நான் எங்க தாத்தாவை பார்த்தே ஆகணும்னு சொல்லி வெளியே போக ட்ரை பண்ணான். அவனோட தாத்தா வெளியே நின்று அவனை கூப்பிட்டாரு. அப்போ சாமியார் சொன்னாரு, இப்போ வந்திருக்கிறது உங்க தாத்தாவே இல்லை, உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா உங்க தாத்தாவை உள்ள வர சொல்லி பாருன்னு. உடனே மாதவ் தாத்தாவை உள்ள வர சொன்னான். நான் உள்ள வரமாட்டேன், நீ வெளியில வான்னு தாத்தா சொன்னாரு. மாதவுக்கு லைட்டா ஒரு சந்தேகம் வந்தது. இல்ல தாத்தா, நீங்க உள்ள வாங்கன்னு சொன்னா மாதவ். உடனே தாத்தாவோட கண்ணு செகப்பா மாறுச்சு, தாத்தாவோட குரலும் மாறுச்சு. மரியாதையா வெளியில வாடான்னு சொன்னாரு. அப்போ மாதவ், நீ எங்க தாத்தாவே இல்ல, யாரு நீ அப்படின்னு கேட்டான். அதுக்கு நான் டால்டன் டிசோசா அப்படின்னு சத்தமா ஒரு குரல் வந்துச்சு. அவன் சத்தமா சிரிக்க ஆரம்பிச்சான். இதை பார்த்த மாதவ் பயந்து ஆசிரமத்துக்குள்ளேயே திரும்பி வந்துட்டான். அப்ப அங்க பயங்கரமா இடியும் மின்னலும் மழையுமா இருந்தது. மாதவ் திரும்பி பார்த்தப்போ வெளியே யாருமே இல்லை. அப்போ மாதவ் சாமியார் கிட்ட கேட்டான், யார் இந்த டால்டன் டிசோசா, அவன் ஏன் என்ன துரத்துறான்னு. அப்போ சாமியார் கதைய சொல்ல ஆரம்பிச்சாரு. இவங்க அப்பா துர்தேவதைகளை வழிபடுற ஒரு கோடீஸ்வர மந்திரவாதியா இருந்தாரு. இவன் ஒரு அநாத ஆசிரமத்திலிருந்து தத்து எடுத்துட்டு வந்தாரு. அவரு அந்த துர்தேவதைகளுக்கு வெள்ளிக்கிழமை நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஆடு, சேவல் மாதிரி மிருகங்களை பலி கொடுத்து அதோட ரத்தத்தை பிரசாதமா எடுத்து குடிப்பாரு. இதை எப்பவுமே இவன் ஒளிஞ்சிருந்து பார்ப்பான். அந்த ரத்தத்தை குடிக்கிறதுனால அவருக்கு பெரிய மந்திர சக்தி எல்லாம் கிடைக்கும்னு அவர் நினைச்சாரு. இது யாருக்கும் தெரியாம ரகசியமா பண்ணிட்டு இருந்தாரு. அவர் ஒவ்வொரு மிருகத்தை வெட்டும் போதும் அந்த மிருகங்கள் துடிக்கிறதும் அவங்க அப்பா ரத்தத்தை எடுத்து குடிக்கிறதும் அவனுக்கு ஒரு வித போதையா தோண ஆரம்பிச்சது. அவன் வீட்டுல வேலை செய்யற ஒரு அம்மா இருந்தாங்க. அந்த அம்மா அவங்களோட பெண் குழந்தைய கூட்டிட்டு வந்திருந்தாங்க. அந்த அம்மா வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது இவன் அந்த குழந்தைய வா விளையாடலாம்னு சொல்லி கூட்டிட்டு போனான். அதை அவங்க கவனிக்கவே இல்லை.
அந்த பொண்ணை தோட்டத்து பக்கம் கூட்டிட்டு போய் அவங்க அப்பா மிருகங்களை செய்யற மாதிரி கழுத்தை அறுத்து அந்த பொண்ணோட ரத்தத்தை குடிக்க ஆரம்பிச்சான். அதுல இருந்து அவனுக்கு பொண்ணுங்களோட ரத்தம் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சுது. யாருக்கும் தெரியாம அந்த பொண்ணோட பொணத்தை தோட்டத்திலேயே புதைச்சிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி வீட்டுக்குள்ள போய் உட்காந்துட்டான். அந்த அம்மா தன்னோட பொண்ணை தேடினப்போ அவனுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லைங்கிற மாதிரி நடந்துக்கிட்டான். இந்த மாதிரி அந்த ஏரியாவில் நிறைய பொண்ணுங்க காணாம போக ஆரம்பிச்சாங்க. இப்படியே பத்து பதினஞ்சு வருஷம் பண்ணிட்டு இருந்தான். கொலை பண்ற பொண்ணுங்க கழுத்துல எல்லாம் டி டின்னு மார்க் போட்டு வச்சு புதைச்சிருவான். அவன் ஒரு முழு சைக்கோவாவே மாறிட்டான். அந்த நேரத்துல அவங்க அப்பா பூஜை பண்ணிட்டு இருந்தாரு. அப்ப இவன் அந்த ரூமை தாண்டி போகும்போது அவங்க அப்பா யார் கூடயோ பேசுற சத்தம் கேட்டு அவன் அந்த ரூமுக்கு வெளியில ஒளிஞ்சு நின்னு சாவி ஓட்ட வழிய பார்த்தான். அங்க இருந்த ஒரு சிலை அவங்க அப்பா கிட்ட பேசிட்டு இருந்தது. நான் கேட்ட மாதிரி பலி கொடுக்கறதுக்கு ஒரு மனுஷனை கொண்டு வந்துட்டேயான்னு அந்த சிலை அப்பா கிட்ட கேட்டுச்சு. அதுக்கு அவங்க அப்பா, பையன் பக்கத்து ரூம்ல தான் இருக்கான், உனக்கு இப்பவே நான் பலி கொடுக்கறேன்னு சொல்லி கதவை திறந்தாரு. அப்ப வெளியே டால்டன் கோவத்தோட நின்னுட்டு இருந்தான். அவங்க அப்பாவை பேசவே விடாம அடிச்சு இழுத்துட்டு வந்து அந்த சிலைக்கு முன்னாடி வச்சு அவங்க அப்பாவோட தலைய வெட்டிட்டான். அப்போ அந்த சிலையில இருந்து ஒரு கருப்பு உருவம் வெளியில வந்தது. நீ எனக்கு பலி கொடுத்ததுனால நான் உனக்கு உருவம் மாறுற சக்தியை தரேன், அதே மாதிரி உன்னோட குரலை எப்படி வேணும்னாலும் மாத்தலாங்கிற சக்தியும் கொடுக்கறேன்னு அந்த கருப்பு உருவம் சொல்லுச்சு. அதுல சந்தோஷப்பட்டவன் அந்த உருவத்தை கும்பிட்டுட்டு கதவை பூட்டிட்டு வெளியில வந்தான். பக்கத்து ரூம்ல யாரோ அழுகிற சத்தம் கேட்டுச்சு. அப்போ டால்டன் அந்த கதவை திறந்து பார்த்தான். அங்க ஒரு சின்ன பையனை கயிறு போட்டு கட்டியிருந்தது. டால்டன் யாருடா நீன்னு கேட்டான். அந்த பையன் அழுதுகிட்டே சொன்னா, உங்க அப்பா தான் என்னை இங்க கட்டி போட்டாருன்னு. அப்பதான் டால்டனுக்கு புரிஞ்சுது, அப்பா இந்த பையனை தான் பலி கொடுக்க நினைச்சிருக்காருன்னு. சரி, அதனால இப்ப என்ன, எனக்கு தான் சக்தி கிடைச்சிருச்சேன்னு சந்தோஷப்பட்டான். அந்த பையன் கேட்ட டால்டன் நீ யாருன்னு கேட்டான். நான் ஒரு அனாதை, எனக்கு யாரும் இல்லைன்னு அந்த பையன் சொன்னான். அப்போ பயப்படாத, நான் சொல்ற வேலையெல்லாம் செஞ்சுட்டு என் கூடவே இருன்னு சொன்னான் டால்டன். அதுக்கப்புறம் டால்டன் பல உருவங்கள் மாறி பல பொண்ணுகளையும் ஏமாத்தி அவங்க ரத்தத்தை எல்லாம் குடிக்க ஆரம்பிச்சான். இந்த வேலைக்கார பையனையும் நல்லா படிக்க வச்சான்.
இவன் கொல்ற பொண்ணுங்களை எல்லாம் புதைக்கிறது தான் அந்த பையனோட வேலை. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ராதிகா காலேஜ்ல இருந்து வெளியில வந்தா. அவங்க அப்பா காரோட வெளியில நின்னுட்டு இருந்தாரு. ராதிகா கார்ல ஏறினா. அவங்க அப்பா டிரைவ் பண்ண ஆரம்பிச்சாரு. வழியில டால்டன் வீட்டு பக்கத்துல காரை நிறுத்தி இங்க ஒருத்தரை பார்த்துட்டு போலாம்னு சொன்னாரு. ரெண்டு பேரும் டால்டன் வீட்டுக்கு போனாங்க. அப்போ அந்த வேலைக்கார பையன் அங்க இருந்தான். சார் இல்லையான்னு கேட்டாரு அவங்க அப்பா. உட்காருங்க சார், ஒரு மீட்டிங்ல இருக்காரு, இப்ப வந்துருவாருன்னு சொல்லிட்டு ராதிகாவை மேலும் கீழும் ஒரு பார்வையை பார்த்துட்டு போனா அந்த பையன். வாமா வீட்டை சுத்தி பார்க்கலாம்னு சொல்லி அவங்க அப்பா ராதிகாவை கூட்டிட்டு போனாரு. ஒவ்வொரு ரூமா சுத்தி பார்த்துட்டு கடைசியில தோட்டத்துக்கு போனாங்க. அங்க போய் நிற்கும்போது பின்னாடி ராதிகான்னு ஒரு குரல் கேட்டுச்சு. ராதிகா திரும்பி பார்த்தப்போ ராதிகாவோட அப்பா நின்னுட்டு இருந்தாரு. குழப்பத்துல பக்கத்துல பார்த்தப்போ அங்கேயும் அவங்க அப்பா நின்னுட்டு இருந்தாரு. அவன் பக்கத்துல நிக்காத, அங்கிருந்து ஓடி வந்துருன்னு புதுசா வந்த அப்பா சொன்னாரு. ராதிகா குழப்பத்துல மயக்கம் போட்டு விழுந்துட்டா. பழைய அப்பா டால்டனா மாறினாரு. டால்டனோட கை நடுங்க ஆரம்பிச்சது. ராதிகாவோட ரத்தத்தை குடிக்கணுங்கிற வெறி அவனுக்குள்ள அதிகமாச்சு. அதனால கோடாலி எடுத்து ராதிகாவோட கழுத்தை வெட்ட போனான். அப்போ ராதிகாவோட அப்பா வேற வழியே இல்லாம டால்டனை சுட்டுட்டாரு. ஒரு வெறி பிடிச்சவன் மாதிரி மண்ணுல உருண்டு பெரண்டு ராதிகா கழுத்தை கடிக்க போனான் டால்டன். மறுபடியும் அவங்க அப்பா சுட்டதுல டால்டன் இறந்துட்டான். ராதிகாவை கூட்டிட்டு அவங்க அப்பா வீட்டுக்குள்ள வந்தாரு. அப்போ அந்த வேலைக்கார பையன் தலையில ரத்தத்தோட செவுத்தோரமா படுத்திருந்தான். ராதிகாவோட அப்பா அவன்கிட்ட இப்பவே உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுக்கறேன்னு சொல்லி ராதிகாவை கொண்டு போய் கார்ல உட்கார வச்சுட்டு போலீஸ்க்கு ஃபோன் பண்ணாரு. போலீஸ் வந்து பார்த்தப்போ அந்த வேலைக்கார பையனையும் காணோம், டால்டனோட உடம்பையும் காணோம். என்ன சார் விளையாடுறீங்களா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் ராதிகாவோட அப்பாவை திட்டிட்டு போயிட்டாரு. ராதிகாவோட அப்பா வீட்டுக்குள்ள வந்து பார்த்தப்போ நான் திரும்ப வருவேன்னு டால்டனோட சத்தம் மட்டும் கேட்டுச்சு. அது வரைக்கும் இந்த மாதிரி விஷயத்துல நம்பிக்கை இல்லாத ராதிகாவோட அப்பா முதல் தடவையா இந்த ஆசிரமத்துக்கு வந்து இங்கிருந்த குருஜி கிட்ட அடைக்கலம் கேட்டாரு. அப்ப அந்த குருஜி சொன்னாரு, இன்னும் பத்து வருஷம் கழிச்சு வர சந்திர கிரகணத்துக்கு அவன் திரும்பவும் வருவான். அங்க இருக்கிற துர்தேவதைகளுக்கு சில பூஜைகளும் செய்வான். அதுக்கு ஏதாச்சும் ஒரு பையன் யாரும் கட்டாயப்படுத்தாம அவனா அவனோட ரத்தத்தை மூணு பூஜைக்கு கொடுத்தான்னா டால்டனுக்கு அதீத சக்திகள் கிடைக்கும். அவனை யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது. ஆனா இந்த ஆசிரமத்துக்குள்ள அவன் சக்தி வேலை செய்யாது.
அப்போ மாதவ் கேட்டான், எங்க மாமா மாதிரி பேசி ஏமாத்தி தானே ரத்தத்தை கொடுக்க வச்சான்னு. அதுக்கு அந்த சாமியார் சொன்னாரு, அவனே உன்னை வலுக்கட்டாயமா செய்ய வச்சிருந்தான்னா அவனுக்கு அந்த சக்தி கிடைச்சிருக்காது. ஆனா அவன் உன்னை ஏமாத்தி உன் கையாலேயே செய்ய வச்சுட்டான், அதனால அவனுக்கு சக்திகள் கிடைச்சிருச்சு. அப்போ மாதவ் கேட்டான், இப்ப ராதிகாவோட அப்பா எங்க இருக்காருன்னு. ராதிகாவோட அப்பா வேற யாரும் இல்ல, இந்த ஆசிரமத்துக்குள்ள உன்னை உட்கார சொன்னவரு தான்னு சாமியார் சொன்னாரு. நீ இந்த ஆசிரமத்தை விட்டு வெளியே போனன்னா உனக்கு பெரிய ஆபத்து காத்துக்கிட்டு இருக்கும்னு சாமியார் சொன்னாரு. மாதவும் அங்கேயே தங்கிட்டான். ஒரு பத்து நாளைக்கு எந்த தொந்தரவுமே இல்லாம இருந்தது. பத்தாவது நாள் மாதவுக்கு ஒரு கால் வந்தது. அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, உடனே கிளம்பி வான்னு சொன்னாங்க. மாதவ் கிளம்பினப்போ சாமியார் சொன்னாரு, நீ போகாத, இது டால்டனோட வேலைன்னு. மாதவ் அங்கேயே உட்கார்ந்துட்டான். அப்புறம் சாமியாரும் கொஞ்ச நேரத்துல தியானத்துக்கு போயிட்டாரு. வசந்த் வெளியே வந்து மாதவ கூப்பிட்டான். உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, உங்க மாமா எனக்கு கால் பண்ணி உன்னை உடனே ஊருக்கு வர சொன்னாருன்னு சொன்னான். அப்போ மாதவ் சந்தேகப்பட்டு வசந்த ஆசிரமத்துக்குள்ள வர சொன்னான். வசந்தும் உள்ள வந்தான். பெருமூச்சு விட்ட மாதவ், உன் நம்பர் எப்படி என் மாமாக்கு கிடைச்சதுன்னு கேட்டான். உன்னோட பழைய டைரியில என் நம்பர் இருந்ததா சொன்னாருன்னு வசந்த் சொன்னான். அப்போ மாதவோட மொபைலுக்கு மறுபடியும் கால் வந்தது. மாதவோட அம்மா போன்ல அழுதுட்டே இருந்தாங்க. உடனே நீ கிளம்பி வா, எனக்கு ரொம்ப உடம்பு முடியலன்னு சொன்னாங்க. அதுக்கு மேல யோசிக்காத மாதவ் வசந்த கூட்டிட்டு ஆசிரமத்துக்கு வெளியில வந்தான். வெளியே வந்த உடனே வசந்த் சொன்னா, ஐயா நீங்க சொன்ன மாதிரியே செஞ்சுட்டேன், இனி நீங்க வரலாம்னு. அப்போ குழப்பத்தோட மாதவ் வசந்த பார்த்தான். வசந்த் ஒரு புன் சிரிப்போட மாதவ பார்த்தான். டால்டன் மாதவ் உடம்புக்குள்ள பூந்துட்டான். மாதவ் ஒரு ரத்த காட்டேரியா மாறிட்டான். இதுக்கு அடுத்த பார்ட்டை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.